ஊழியர் சுசேசர் எட்வின் வார்னர் அவர்கள் வாக்குத்தத்த தியானத்து கூட வழி நடத்துவார்கள். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
அன்பான கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை, மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இருபதாம் தேதி எட்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம், the promise word. வேதம் சொல்லுகிறது, ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிப்பீர்களா இருந்தால், கர்த்தர் சொல்லுகிறார், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம், நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு உள்ளங்களே, இந்த நாளிலும் தேவன் நமக்கு சொல்லுகிறார் இந்த நாட்களிலே எப்படி என்றால், அந்தகாரத்தில் இருக்கிற, அதாவது மறைப்பிடத்திலே இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, அந்த காலத்திலே இருக்கிற பொக்கிஷங்கள் என்றால் என்ன? அதாவது ஒளிப்பிடத்திலே புதை, அதாவது ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்கள் என்றால் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், ஆவிக்குரிய காரியத்திலே ரெண்டு இந்த செயல்பாடுகளையும் பார்க்கிற வேளையிலே, அதாவது இருளிலே மறைந்திருக்கிற பொக்கிஷங்கள், ஆத்துமாக்கள் இந்த நாட்களிலே பாருங்கள், இருளிலே மறைந்திருக்கிறார்கள். அருமையான அன்பு பிள்ளைகளே, எப்படி என்றால், பொல்லாத சத்ருவானவன் இந்த உலகத்திலே ஆத்துமாக்களை வஞ்சித்து நோய் என்னும் இருள், அதாவது போதை வசு, குடிபோதை என்றும் தீய பழக்கங்கள், இச்சையான செயல்கள் என்னும் இருள், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பணம் என்னும் இருள், இப்படியான அநேக காரியங்களை அங்கே மனுஷருக்கு இந்த நாட்களிலே அவன் என்ன செய்கிறான், இப்படியான காரியங்களை காண்பித்து ஆத்துமாக்களை வஞ்சித்து இந்த நாட்களிலே தேவனை அறிய முடியாதபடி இந்த நாட்களிலே செய்து வைத்திருக்கிறான் என்று இந்த வார்த்தையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, அந்த காரத்தின் அங்கே இருக்கிற பொக்கிஷங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த காரத்துக்கு அதிபதியானவன் அவன் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். யூதாவின் புஸ்தகத்திலே எடுத்து பாருங்கள், அங்கே அந்தகார சங்கிலியிலே கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு சொல்லப்படுகிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அந்த அந்தகாரத்தின் பொக்கிஷங்கள் என்று சொன்னால் மறைக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்கள், இருளிலே இருந்து அங்கே அழுது கொண்டு இருக்கிற ஆத்துமாக்கள், என்னை யார் விடுதலை செய்வார்கள்? என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை காண்பேனோ? என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானத்தை காண்பேனோ? என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தெய்வீக சுகத்தை காண்பேனோ என்று சொல்லி இந்த நாட்களிலே அந்த காலத்திலே அழுது கொண்டிருக்கிற அன்பு, அதாவது அநேக அன்பு உள்ளங்களை, அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் இந்த நாட்களிலே உனக்கு தருவேன் என்று சொல்லி இன்றைய நாளிலும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒளிக்க வைக்கப்பட்டிருக்கிற, மறைக்க வைக்க வைக்கப்பட்டிருக்கிற, மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற சத்தியங்களை தேவன் உனக்கு இந்த நாட்களிலே வெளிப்படுத்துவார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். மறைக்கப்பட்ட சத்தியங்களை இந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்களிலே கொண்டு வந்து அங்கே ஜனங்களுக்கு அந்த சத்தியத்தை இந்த நாட்களிலே வெளிப்படுத்த வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை செய்யும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அதனாலே அன்பு பிள்ளைகள், மறைக்கப்பட்ட காரியங்களை அங்கே வேதமே தெளிவாக சொல்லுகிறது, அது தேவனுக்குரியவர்கள், தேவனுக்குரிய காரியமாக இருக்கிறது. அப்படியானால் அப்படிப்பட்ட அந்த மறைக்கப்பட்ட காரியங்களை கூட இந்த நாட்களிலே அந்த புதையல்களை தேவன் நமக்கு இந்த நாட்களிலே தருவார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆத்துமா ஆதாயம் செய்யும்படியாகவும் மறைக்கப்பட்ட சத்தியங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே நாங்கள் முன்னேறும்படியாக அந்த நாட்களிலே தேவன் இந்த காரியத்தை கொடுத்து இந்த நாட்களிலே நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தை இன்றைய நாட்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களிலே கேளுங்கள். இந்த நாட்களிலே ஆண்டவரே, அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதியங்களையும் உனக்கு எனக்கு கொடுப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, அந்த காரியங்களை எனக்கு வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் கேட்போமா இருந்தால் கர்த்தர் தயங்காமல் அந்த காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். அப்பொழுது நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாயும் தேவனுடைய ராஜ்யத்தை உருவாக்குகிறவர்களாயும் இந்த நாட்களிலே இருப்போம். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய பாதத்தண்டையிலே வாருங்கள். ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். இந்த நாட்களிலே கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.